ஏதோ ஒரு இடத்துல தடுமாறி விழும்போது நம்மை தாங்கி பிடிக்கக்கூடிய கைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வெறும் இடம் சார்ந்த விஷயம் அல்ல. இந்த வாழ்வில் பல்வேறு தருணங்களில் நமக்காக காத்திருக்கக்கூடிய சில உறவுகள், அது எப்போதுமே நம்மை நோக்கி அல்லது நம்முடைய நலம் நோக்கி தான் காத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் அப்படிப்பட்ட உறவுகள் நண்பர்களாகவோ அல்லது வேறு வகையான உறவுகளாகவோ கூட இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட அந்த உறவுகளை அவ்வளவு எளிதாக நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. பல நேரங்களில் அவர்களுடைய மனம் புண்படும்படியோ அல்லது உதாசீனப்படுத்தக்கூடியோ இருந்துகிட்டே இருக்கிறோம். ஒரு விஷயம் நமக்கு எப்போதுமே புரியணும். என்ன அப்படின்னா, எளிதாக ஏதாவது கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கான மதிப்பை நம்ம உணர்றதில்லை. ஆனால் பலருக்கு கூட அந்த விஷயங்கள் இருப்பதில்லை. உண்மை என்ன அப்படின்னா, பசியோடு இருப்பவனுக்கு தான் அந்த சாப்பாடுடைய உணர்வு தெரியும். அப்போ அன்பாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட நேசிப்பை அதிகப்படுத்துங்கள், நீங்கள் வாழலாம்.